வணக்கம், நான் உங்கள் தமிழ் அழகு நிலா டீச்சர் மகிழ்மதி ரம்யாஜி வந்திருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்காக வந்திருக்கேன். அது என்ன அனௌன்ஸ்மெண்ட்னா, இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் என்ன அனௌன்ஸ்மெண்ட்காக வந்திருக்கேன்னு. ஒரு செலிப்ரேஷன் அனௌன்ஸ்மெண்ட்காக வந்திருக்கேன்.
Happy birthday to you. 그대의 생일을 축하해. 오늘만큼은 그대가 주인공이 되어. Happy birthday to you. 그대의 생일을 축하해. 오직.
Video பார்த்துட்டீங்களா? யாருக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சிச்சா? வேறு யாரும் இல்லை, நம்ம TamilReggaers admin, TamilReggaers senior executive, TamilReggaers angel Missus அபிமாயாக்கு day. Happy birthday to you Abhi. இந்த பர்த்டே உங்களுக்கு சிறப்பாகவும் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த பர்த்டேயை நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம தமிழ் ரேகர்ஸில் நீங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கீங்க. ஸோ உங்களை பற்றி சொல்லணுன்னா நிறையவே சொல்லலாம். என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட, ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப ஒரு ஸ்வீட்டான பர்சன். அது வரைக்கும் பார்த்ததுலேயே அபி எனக்கு ஒரு நல்ல அட்வைசரும் கூட, ஃப்ரெண்டும் கூட. இந்த பர்த்டே உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அபி. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோ.
உன்னோட இந்த பிறந்த நாள்ல நீ நினைச்சது எல்லாம் நடக்கும். நீ ஹாப்பியா ஜாலியா இருக்கணும். Wish you many more happy returns of the day.
கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே. துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய் காப்பாள் மண் மேலே.
ஒரு வேலை கொடுத்தா கரெக்டாக செய்வாங்க, நல்லா செய்வாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ரேகர்ஸில் நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க, நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. சொல்லணுன்னா நம்ம தமிழ் ரேகர்ஸ் யூடியூப் பேஜில் நிறைய பார்க்கலாம். நல்ல அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. வின்னர் அனௌன்ஸ் வின்னர் அனௌன்ஸ்மெண்ட்டும் நிறையா பண்ணியிருக்கீங்க அபி. அதையும் சொல்ல மறக்க முடியுமா? ரொம்ப அருமையானவங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பர்த்டே செலிப்ரேஷனை உங்களுக்காக நிறைய வீடியோ பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். நம்ம தமிழ் ரேகர்ஸ் சார்பாகவும் இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க அனைவருக்கும் அபிக்கு விஷ் பண்ணுங்க. அபிக்கு எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். டேக் கேர் அபி, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.